ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஈவினிங் டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் வெங்காயத்தை அதிகமாக போட்டு மைதா மாவு போட்டு செய்கிற இந்த வெங்காய வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு விடலாம். இந்த மாதிரி பிணையும் போது என்ன ஆகும்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிற அந்த வெங்காயம் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிரும். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா இதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நறுக்குன கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதை மைதா மாவு சேர்த்து செய்கிறனால சோடா ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இது உப்பி வரும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனை விட கம்மியாகவே நீங்கள் வந்துட்டு இதில் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. அப்படி ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த ஆனியனோட டேஸ்ட்டே வராது. ஸோ வந்து இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன்றா மிக்ஸ் ஒன்றோட ஒன்று சேர்ற அளவுக்கு நம்ம வந்துட்டு மைதா மாவு ஆட் பண்ணோன்னா போதும். ஸோ இந்த மாதிரி ட்ரையாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி தெளிச்சுட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா கொல கொலன்ட்டு அந்த ஒரு பதம் வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பதம் இந்த மாதிரி இருக்கணும். கையில் எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வரணும். ரொம்ப டைட்டாக இருந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. இந்த ஒரு பதம் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ இந்த மாவு வச்சு நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு பண்ணும்போது நமக்கு எல்லா வடையுமே வந்துட்டு ஒரே அந்த ஒரு சைஸில் வரும். கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதை அப்படியே திருப்பி எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. சுட சுட டீயோட இந்த வடையை ஒரு 2 வடை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.